ஹாய், VGCS Garden பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இடையில வீடியோ போட முடியலங்க, சாரி. இப்போ மாடித்தோட்டம் கொஞ்சம் பார்த்துருவோம். மாதுளம்பழம் ஃபஸ்ட்டு பறிச்சுக்கிறலாம். இது வந்து ரொம்ப வின்றுச்சுங்க, விட்டோம்னா அப்படி கீழே விழுந்துடும். அப்புறம் அங்கிட்டு விழுந்துருச்சுன்னு எடுக்க முடியாது. மாதுளம்பழத்தில் நிறைய பிஞ்சு வைக்கிது, ஆனால் அணில் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுருது. இது வந்து மாடித்தோட்டம் சச்சு அவங்ககிட்ட வாங்கின செரி டொமேட்டோ. நல்லா கொத்து கொத்தாக காய் காய்க்குதுங்க. இந்தா பார்த்தா தெரியும். ஒரு இதுக்கு ஒரு கிளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து காய் காய்க்குது. நல்லா கொடி மாதிரி படருது. நிறையா தக்காளி இருக்குது, பாதி காயாக இருக்குது. அப்புறம் பழுக்கவும் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மொச்சிக்காய். இது வந்து குளிர்காலத்தில் நல்லா காய் காய்க்குது. மொச்சிக்காய் பொறுத்த ஒன்று ரெண்டு செடி தான் வச்சுருக்கேன். அதில் அப்பப்போ காய் வரும்போது பறித்து நான் குழம்புல போட்டுக்கிருவேன். இதில் வந்து முத்தி இருக்கா இல்லைன்னா பிஞ்சாக இருக்கான்னு பார்த்து பறிக்கணும். பறிச்சாச்சு. அடுத்து பாவக்காய். இது வந்து மிதில் பாவக்காய். பக்கத்தில் இருக்கிறது கருந்துளசிங்க. இதில் ரெண்டு மூணு காய் தான் வந்திருக்கு, பறிச்சுக்கிறேன். அடுத்து ஃபுல்லாக பிஞ்சாக தான் இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம். ரெண்டு கொடி வச்சுருந்தேங்க, ஒரு கொடி காஞ்சி போச்சு. இது வந்து ஏன்டா தக்காளி வந்து நாலு வெரைட்டி இருக்குது. இது வந்து நாட்டு தக்காளி, காயாக தான் இருக்குது. கொஞ்சம் பழுக்கும், அப்புறம் பறிக்கலாம். ஆனால் கொத்தாக வச்சுருக்குங்க. பார்த்தா தெரியுது உங்களுக்கு எப்படி கொத்தாக இருக்குன்னு. பாவக்காய் நிறையா பூ பூத்துருக்கு. தண்டுக்கீரை பறிக்க நேரம்லாம் முட்டை, அதனால் அப்படியே பெருசாயிடுச்சு. அடுத்து விதை வந்ததுக்கப்புறம் பறிச்சுக்கலாம்னு விட்டுருக்கேன். இது ஒரு வெரைட்டி. இது வந்து கொத்து கொத்தாக காய் காய்க்கும். ஆனால் தக்காளி வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். நிறையா பூ வச்சுருக்கு. உங்களுக்கு வெயில் அடிக்கிறதுனால தெரியுதா என்னன்னு தெரியலை. கிளியராக தெரியுதா உங்களுக்கு? பூ நிறையா வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வாடாமல்லி. இது பார்த்திங்கன்னா கறிச்சுண்டக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த கம்பளி பூச்சி ரொம்ப அநியாயம் பண்ணுதுங்க. இலைய ஃபுல்லாக நைட்டு வந்து மேய்ஞ்சிருது. பார்த்தா தெரியுதா? ஃபுல்லாக கடிச்சு வச்சுருக்கு. இலைய ஃபுல்லாக கடிச்சு கடிச்சு வச்சிருது. இதுவும் தக்காளி செடி தான். அதுக்கப்புறம் சங்குப்பூ. நேற்று பூ பறிக்க மறந்துட்டேன். விதை விட்டுருக்கு, அதை எடுத்து வைக்கணும்.
அடுத்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி. இந்த அவரைக்காய் செடியில் ரெண்டு காய் காய்ச்சிருக்கு இன்றைக்கி. ஏற்கனவே அப்போ அதாவது அப்பப்போ வந்து பறிச்சிடுவேங்க. ஏற்கனவே காய் இருந்துச்சு, பறிச்சிட்டேன். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறனால விட்டுட்டேன். அடுத்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மண் கலவை ஓடிக்கிட்டு இருக்கு தோட்டத்துக்கு. இது வந்து குட்டைப்படலை. இது வந்து செடின்னு நினச்சி வாங்கினேன், அது பார்த்தா கொடியாக இருக்குது. குட்டைப்படலை ஆனால் காய் பார்த்தீங்கன்னா பேருக்கு தக்கன இல்லைங்க, குட்டைப்படலையா நீல புடலையா இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. குட்டை காரம் சாரி குட்டை காராமணி, குட்டை காராமணி பேர். அது பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டாக இருக்குது. அதுக்காக விதைக்க விட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி காய் காய்ச்சிருக்குன்னு. அந்த மாதிரி கொடி போய்கிட்டே இருக்குது. இது சங்குப்பூ, அப்பப்போ பறித்து சாமிக்கு வச்சுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி பழம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒவ்வொன்றும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது சாப்பிட்டா கொஞ்சம் புளிக்குங்க, ஆனால் உடம்புக்கு நல்லது. அப்பப்போ பறித்து சாப்பிட்ருவேன். அதுக்கப்புறம் விதை கொஞ்சம் சேகரித்து வைப்பேன். என்ன போனோட்டா பறித்து அப்படியே மாடியிலே வச்சுட்டு போயிட்டேன். எலியும் அணிலும் மேய்ஞ்சிட்டு விட்டுருச்சிங்க. அதனால் இப்போ கொஞ்சம் பறித்து வச்சுக்கிறோம். மணத்தக்காளி கீரையில் பார்த்தீங்கன்னா என்ன டிப்ஸுனால், நிழலில் வச்சு வளங்க. உங்களால் எவ்வளோ நிழலில் வச்சு வளர்க்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நிழலில் வச்சு வந்தீங்கன்னா காய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. காய் பெருசாக இருக்கும். இலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இலையாக இருக்கும். நிழலில் வச்சு வளர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இலை வந்து பெருசாக இருக்காது. பூ வச்சு இருக்குது, அதனால் கொஞ்ச நாள் கழித்து பறிச்சுக்கலாம், விதை வரவும் அப்படின்னு விட்டுட்டேன் நான். இந்த நிறையா ஒடிச்சு வச்சுருக்கேன், தெரியுது அவங்களுக்கு. ஆனால் பக்க கிளைகள் ஒடிக்க ஒடிக்க நல்லா நிறையா பக்க கிளைகள் வருதுங்க. நிறையா ஒடிச்சு வச்சுருக்கேன். வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்காக தான் காட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதான் நிழலில் வளர்த்த மணத்தக்காளி கீரை. இது பார்த்தீங்கன்னா இலை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நிழலில் வச்சு வளர்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக வருங்க இலை. ஒவ்வொன்றும் அப்படியே ஒரு கை அகலத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். பெருசாக தெரியுதா? கை அகலமாக இருக்கா? அவ்வளோ பெருசாக இருக்கும். இதுக்கும் அதுக்கும் அதாங்க டிஃப்ரெண்ட்டு. இது வந்து வெயிலில் வளர்த்தது, இது வந்து நிழலில் வளர்த்தது. இதே மாதிரி நான் ரெண்டு செடி தாங்க நிழலில் வளர்த்து சரி வச்சு பார்ப்போம்னு நிழலில் வச்சு வளர்த்தேன். ஃபுல் சன்லைட்டு இல்லை, ஃபுல் வந்து நிழலில் தான் வச்சு வளர்த்துருக்கேன். பெருசாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
இதில் இனிமே தான் காய் காய்க்கும். ரெண்டுக்கும் தான் டிஃப்ரெண்ட்டு, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க தானாக வந்த கருவேப்பிலை. அப்படி சொல்ல மாட்டேன். ஏதாவது காய்கறி கழுவி போட்டிருப்பேன், அதில் ஏதாவது விதை விழுந்திருக்கும், அதுலேருந்து முளைச்சி வந்திருக்கும். இதுவும் பாவக்காய் தான், விதை விழுந்து வந்திருக்கும். ரெண்டையும் மாற்றி வைக்கணும். இந்த ஒரு செடி காட்டுறேன் பாருங்களேன், அதான் கிறந்தி நாயகம். அது விதை ஃபுல்லாக பரவி வந்துடுங்க. அப்பப்போ நம்ம களை எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கிறாப்புல இருக்குது. அதுக்கு பேர் கிறந்தி நாயகம் தான் சொல்லியிருக்காங்க. நான் எதுக்கும் அந்த செடியை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. மணத்தக்காளி கீரை நல்லா பெருசாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. தக்காளி செடிங்க. இது வந்து சின்ன டப்பாவில் தான் நான் வச்சுருப்பேன். ஆனால் இது இருக்குது பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. இதில் என்ன டிப்ஸுனால், தக்காளி செடிக்கு இந்த குட்டி குட்டியாக பக்கத்தில் வருது பார்த்தீங்களா, பக்கத்தில் குட்டியாக வளரும். அதை பிச்சரை சொல்லுவாங்க, ஆனால் அதை பிக்கவே மாட்டேங்க, அதை அப்படியே விட்டுருவேன். அந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா பெரிய கிளை, அதை மட்டும்தான் பிப்பேன். அதாவது சின்ன கிளையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு காய் காய்க்கும். அதனால நான் அந்த பெரிய கிளையை மட்டும் பறிச்சிடுவேன். சின்ன கிளை மட்டும் இருக்கட்டும், அப்படியே அதிலே வரட்டும் அப்படின்னு காய் காய்க்கட்டும்னு விட்டுருவேங்க. வேறு ஒன்றும் இல்லை. அதாவது அதுலேயே அது நிறைய உரம் கொடுங்க. நீங்கள் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு உரம் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அது காய்கள் கொடுக்கும். பார்த்தீங்களா, அந்த செடியை அப்படியே உடச்சி நான் அப்படியே உள்ளே போட்டு விட்டுருவேன். பார்த்து உடைக்கணும், இல்லைன்னா மேலே சேர்ந்து உடஞ்சிரும். அதனால் பெருசாக இருக்கிற கிளையை மட்டும் ஒடிச்சு விடுங்க. எங்கெங்கே கேப் கிடைக்குதோ அங்கே ஃபுல்லாக நான் வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நட்டு விட்டுருவேங்க. இந்த கொடி மாதிரி படருது பார்த்தீங்களா, செரி டொமேட்டோ இதுவும் தான். இதுக்கு கொடி மாதிரி நான் படர விட்டேன். காய் பார்த்தீங்களா இப்படி கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்குன்னு அழகாக இருக்குங்க பார்க்கவே. சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தூக்கி கீழே போடாமல் அதையும் நட்டு வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து வரும். நான் சொன்னல கரந்தி நாயகம், அது இதாங்க. இது என்ன செடின்னு தெரியல, ஆனால் இது வந்து எனக்கு ஒருத்தவங்க கரந்தி நாயகம் தான் சொன்னாங்க. இதில் வந்து வெள்ளை கலரில் பூ பூக்குது. இதோட விதையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றுனாலே டப்புன்னு வெடிச்சு எந்தெந்த இடத்துக்கு பரவணுமோ எல்லா இடத்துலையும் அவங்க வந்து வளர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல விழுந்து இந்த மாதிரி தான் இருக்கும் அதோட விதை. பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் பூ பூக்குங்க. குட்டியாக பூ பூக்குதா, அழகாக இருக்கும். நான் பூ வந்து மலரும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த விதை லைட்டாக தண்ணி பட்டால் கூட டப்புன்னு வெடிச்சிருதுங்க. இது என்ன செடின்னு தெரியலை. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இலை பார்த்தீங்களா பெருசாக இருக்குது. ஆனால் நல்ல மணமாக இருக்குங்க. இலையும் நல்லா மணக்குது. நான் சொன்னேன்ல, கேப் கிடைக்கிற இடத்துல ஃபுல்லாக வெங்காயம் வச்சுருவேன்னு. இந்த இந்த இடத்துலையும் நான் வெங்காயம் வச்சுருக்கேன், கேப் இருக்குன்னு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் இருந்துச்சு. இந்த இடத்துலையும் தான் வெங்காயம் வச்சு விட்டேன் நான். இது வந்து ஒரு குண்டு மிளகா, அதனால அந்த இடத்துல கேப் இருக்குன்னு அங்கேயே வச்சு விட்டேங்க வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் தான் வச்சேன். அது வந்து பூ பூத்துருச்சு இப்போ. அதை இடிச்சிடாமல் எடுக்கணும். வெங்காயத்தை பார்த்தீங்களா, குட்டியாக தாங்க நான் நட்டு வச்சேன். இது சின்ன வெங்காயம், நல்லா பெருசாயிருச்சு. எப்போயாவது தேவைன்னா மட்டும்தாங்க பறிப்பேன், இல்லைன்னா அப்படியே கிடக்கட்டும்னு விட்டுருவேன். சின்ன வெங்காயம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, பார்க்கவே நல்லா இருக்குங்க. எந்த ஒரு காயுமே நம்ம வளர்த்து அதை அறுவடை பண்ணும்போது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது இடம் இருந்துச்சுன்னா அதில் சின்ன சின்ன செடியாக வச்சு பாருங்கள். அதில் இருக்கிற சந்தோஷமே தனிதாங்க. அந்த இடத்துல வெங்காயத்தை நட்டி வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து பெரிய வெங்காயங்க. ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சது அப்படியே முளைச்சிருச்சு. அதனால் அதை தூக்கி நட்டு வச்சேன். அதுவும் தழைச்சி வந்துருச்சு. அது இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை, அதனால் நாளை பின்ன அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு தக்காளி செடி தான். தக்காளி செடி தாங்க நான் நிறைய நட்டு வச்சுருக்கேன். இது வந்து அவரைக்காய் செடி. இதில் பூ வச்சுருக்கு. நானும் இந்த செடியை எடுத்து போடலாம் அப்படின்னு நினைப்பேன். அப்புறமும் எடுக்க மனசே வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது பக்க கிளைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நானும் ஒடிச்சு ஒடிச்சு விடுவேங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுலேயும் வந்து பூ பூத்துருது. சரி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டே இருந்துருவேனா மறுபடியும் ரெண்டு காய் இல்லை ஒரு காய் இப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைம் முடிஞ்ச உடனே எடுத்துடணுங்க. அது பக்கத்துலேயே தக்காளி செடி வேறு வளருது. அதை எடுத்து வேறு இடத்துல வைக்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். அதாவது மு முருங்கை மரம் வந்து சூப்பு போடுறதுக்கு, கீரைக்கு அந்த மாதிரி தான் அங்கே வச்சுருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சொடக்கு தக்காளி முளைக்குது. பூவும் வச்சிருச்சு. காய்கறி கழிவு அப்பப்போ போட்டு விடணுமே நான். இந்த உள்ள பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு காய்கறி கழிவு எப்படி போட்டிருக்கேன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.